அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, நம்பிக்கை கொண்டோரை சகித்து கொள்ளுங்கள், சகிப்புத்தன்மையில் மற்றவர்களை மிகைத்து விடுங்கள், உறுதியாக நில்லுங்கள், அல்லாஹுவை அஞ்சுங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று ஆலு இம்ரான் 3வது அத்தியாயம் கடைசி வசனத்தில் 200வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றார். சகிப்புத்தன்மை உள்ளவர்களுக்கு அல்லாஹு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இந்த வசனத்தை நாம் காண்கின்றோம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம சகிப்புத்தன்மையுடன் மற்றவர்களை விட மிஞ்சும் அளவுக்கு நாம் போகின்றோமோ அந்த அளவு அல்லாஹு வெற்றியை தருகிறார். இதன் மூலமாக உறுதியாக நில்லுங்கள், உங்களுக்கு நான் வெற்றியை தருகிறேன் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் தெல்ல தெளிவாக கூறுகின்றார். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவர்களும் சகிப்புத்தன்மை உள்ளவர்களாக உங்களை எங்களை என்றென்றும் அல்லாஹு அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.